மூத்த மொழி தமிழர்களுக்கான ஒரு வரலாறு இருக்கின்றது. தமிழ் இலங்கையிலே பழங்குடி என்று கூறியது இவர்களுக்கு ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்கின்றது. தமிழ் மக்களுக்கான ஒரு தீர்வு திட்டத்தை பெற்றுத்தரும் நோக்கில் இவர்களுடைய செயற்பாடுகள் செயற்படுமாக இருந்தால், அல்லது தமிழ் மக்களுடைய வலிகளை இவர்கள் புரிந்து கொள்வார்களாக இருந்தால், நிச்சயமாக இவ்வாறான ஒரு இனவாத கருத்தை மேலும் அவர்கள் கூற மாட்டார்கள். உங்களுடைய, அதாவது சிங்களவர்களுடைய சிறப்புகளை சிங்களவர்கள் கூறலாம். தமிழ் என்பது இன்று நான் நினைக்கின்றேன் செம்மொழியாக தமிழ் மொழி உலகத்தில் இருக்கக்கூடிய 2664 மொழிகளிலே, அதாவது எழுத்து வழக்கில் இருக்கக்கூடிய மொழிகளிலே, நீங்கள் பார்க்கின்ற பொழுது எழுத்து வழக்கில், பேச்சு வழக்கில் இருக்கக்கூடிய மொழிகளிலே தமிழ் மொழி செம்மொழியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஏன் இத்தனை ஆராய்ச்சிகளின் பின் தமிழ் மொழி செம்மொழியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது என்பதை சற்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். விக்னேஸ்வரன் அவர்கள், கௌரவ விக்னேஸ்வரன் அவர்கள் ஒரு இடத்தில் குறிப்பிட்டிருந்தார், சிங்களவர்கள் வந்தோர் குடிகள், இந்த இடத்திற்கு முதல் தமிழர்கள் தான் வந்தார்கள் என்ற ஒரு விடயத்தையும் அவர் நேரடியாக குறிப்பிட்டிருந்தார். இந்தியாவிலே ஒரு இடத்தில் பேசுகின்ற பொழுது அதனை அவர் தெளிவாக கூறினார். எதுவாக இருப்பினும் மீண்டும் ஒரு மிரட்டல் துணியில் தமிழர்களை அல்லது தமிழ் பிரதிநிதிகளை மிரட்டும் துணியில் இந்த அரசாங்கம் செயற்படுவது என்பது, அல்லது இராணுவ தளபதி, முன்னாள் இராணுவ தளபதி செயற்படுவது என்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒன்று. அதிலே இது கௌரவ விக்னேஸ்வரன் அவர்கள் கேட்ட கேள்வி, முள்ளிவாய்க்காலிலே கொலை செய்தது, இனப்படுகொலை 83களிலிருந்து தமிழ் மக்களை கொன்றொழித்தது, தமிழ் மக்கள் கள்ளத்தோணியில் வந்தது என்று கூறுவது, இதெல்லாம் நீங்கள் கூறி தமிழ் மக்களை புண்படுத்துகின்றீர்கள், இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயமா என்று கூட அவர் அதிலே குறிப்பிட்டிருக்கின்றார். பல ஊடகங்களும், சிங்கள தமிழ் ஊடகங்களும் அவரை தொடர்ந்தும் வியாபாரியாக சில கேள்விகளை கேட்டு எந்த ஒரு பகுதிகளில் அவரை மடக்கி உள்ளே தள்ளலாம் என்று தற்பொழுது எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார். ஒரு விடயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது கருணாவாக இருக்கலாம், பிள்ளையானாக இருக்கலாம், அல்லது டக்ளஸ் தேவானந்தாவாக இருக்கலாம். ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கும் நிறைய பூகோள அரசியல் தெரியும், தெரியாதென்றல்ல. சிங்கள தரப்பு தமிழினத்துடன் போராடி, தமிழ் இனத்துடன், நான் யாரையுமே இங்கு குறை கூற வரவில்லை, தமிழ் இனத்துடன் போராடி வென்ற ஒரு யுத்த வரலாற்றை அவர்கள் கூறட்டும். 30 ஆண்டுகள் நடந்த யுத்தத்திலும் அதற்கு முன்னர் நடந்த யுத்தத்திலும் அவர்கள் வென்ற ஒரு வரலாற்றை கூறட்டும். அன்று நீங்கள் பார்க்கிற பொழுது டெலோ, புளொட், EPRLF போன்ற இயக்கங்கள் அன்று மோட்டார் தாக்குதலிலே EPRLF சிறந்த தாக்குதலை நடத்தி முகாமை அளித்தார்கள் என்ற ஒரு பெயர் இருக்கிறது. சாவகச்சேரியில் அல்லது டெலோவினுடைய உக்கிர தாக்குதல், நடத்தி டெலோ சாவகச்சேரி தாக்குதல் நடத்தினார்கள். டெலோவில் தரமான லெபனான் ட்ரைனிங் முடித்தவர்கள் புளொட்டில் இருந்தார்கள். புளொட் இயக்கம் தரமான தாக்குதல் நடத்தி என்று கூறினார்கள். ஒரு வெற்றி வாகை சூடினார்கள். கொக்காவில் முகாம் அடித்ததில் கூட டெலோ முக்கிய பங்கு வகித்தனர். அதுபோன்று புளொட்டில் கூட பலர் இராணுவத்துடன் மோதி களப்பலியாக இருக்கின்றார்கள். முள்ளிக்குளம் பகுதிகளிலும் கூட பல புளொட் உறுப்பினர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் இனத்துடன் இவர்கள் 30 நாடுகள் சேர்ந்து, குறிப்பாக அமெரிக்கா, சீனா, இந்தியா போன்ற மூன்று நாடுகளும், பாகிஸ்தான் உட்பட, ஜெட்லைனர் கூட பாகிஸ்தான் வழங்கியிருந்தார்கள். பூகோள ரீதியாக தமிழீழ விடுதலை புலிகளை இவர்கள் கடைசி வரையிலும் இவர்களால் வெல்ல முடியாது, வென்ற வரலாறும் கிடையாது. முல்லைத்தீவு தாக்குதல், ஆனையிறவு தாக்குதல் போன்ற தாக்குதல்கள் எல்லாம், ஜேசிக்குரு 1, 2 போன்ற தாக்குதல், சூரியகதை போன்ற நடவடிக்கைகள் வடக்கு கிழக்கிலே நடந்த தாக்குதல்களிலே இந்த வடக்கு கிழக்கை, தமிழர்களுடைய பிரதேசத்தை அவர்கள் தக்க வைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆகவே இவ்வாறு தக்க வைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது இந்தியா தனக்கு கடல், வான், தரை என்ற தமிழீழ விடுதலை புலிகள் அல்லது தமிழ் மக்களுடைய வளர்ச்சி கண்டு உண்மையிலே இந்தியா அஞ்சிய பொழுது, இந்தியா, பாகிஸ்தான் மற்றும் சீனா, அமெரிக்கா அஞ்சிய பொழுது தான் இந்த தமிழீழ விடுதலை புலிகளை எவ்வாறாயினும் அவர்களுடைய போராட்டத்தை நசுக்க வேண்டும் என்று அவர்கள் ஒரு தீவிரித்து செயற்பட்டார்கள். ஆகவே பேச்சுவார்த்தை என்கின்ற ஒரு போர்வையில் தான் விடுதலை புலிகளை செயலிழக்க முடியும் என்கின்ற ஒரு முடிவிற்கு இந்த நாடுகள் வருகிறது. ஆகவே 30 நாடுகளின் உதவி இல்லாது, அல்லது குறிப்பிடுவோமே மூன்று நாடுகளின், குறிப்பாக இந்த இந்தியா, சீனா, பாகிஸ்தான், இந்த குறிப்பான நாடுகள் உதவி இல்லாது இந்த யுத்தத்தை இவர்கள் வென்றார்கள் என்று எங்காவது ஒரு இடத்திலே அடித்து கூறட்டுக்கும் எந்த இராணுவ தளபதி சிவேந்திர டி சில்வாக இருக்கலாம், அல்லது முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகாவாக இருக்கலாம், அல்லது டென்சில் கோப்பேகடுவாக இருக்கலாம், எவராக இருந்தால் எல்லோருமே ஜனக பெரேராவுக்கு என்ன நடந்தது, இப்படிப்பட்ட இராணுவ தளபதிகளுக்கெல்லாம் என்ன நடந்தது என்பது வரலாறாக இருக்கிறது. ஆகவே ஈழப்போரின் இறுதிக்கட்டத்தில் தான் இந்த உலக நாடுகளோடு இணைந்து பல தளபதிகளை, விடுதலை புலிகளுடைய தளபதிகளை இராணுவ தரப்பு அழித்ததே தவிர, இந்த பூகோள ரீதியான இந்த யுத்தம் தான் உண்மையில் விடுதலை புலிகளுடைய பின்னடைவுக்கு அல்லது அவர்களுடைய ஆயுத மௌனிப்புக்கு காரணங்களாக அமைந்தது. அரசியல் ரீதியாகவும் விடுதலை புலிகள் பலம் பொருந்தியவர்களாக தமிழ் தேசிய கூட்டமைப்பை 22 பாராளுமன்ற உறுப்பினர்கள் சகிதம் பாராளுமன்றத்துக்கு அனுப்பி அதிலும் வெற்றி கண்டிருந்தார். ஆகவே அரசியல் ரீதியாகவும் ஆயுத போராட்ட ரீதியாகவும் ஒரு இயக்கம், ஒரு நாட்டில் ஒரு இனத்துக்கு தமிழினம் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்றால் தமிழர்களுக்கு ஒரு நாடு உருவாக்கப்பட்டுவிடும் என்பதிலே இந்தியா மிகவும் ஒரு தனது பூகோள அரசியலை பயன்படுத்தியது. அங்கு இந்தியாவிலே தனிநாடாக தமிழ்நாட்டை கேட்டு விடுவார்கள் என்பதற்காக இந்தியா சூழ்ச்சி செய்து இந்த விடுதலை புலிகளுடைய போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வரையில் செயற்பட்டது. ஆகவே ஒரு இந்திய இராணுவத்தை கூட எதிர்த்து போராடியவர்கள் தான் தமிழீழ விடுதலை புலிகள். இதை ரணசிங்க பிரேமதாசா அதை நுட்பமாக கையாண்டார். அவர் தங்களுடைய தேவைகளுக்காக. இன்னும் பூகோள அரசியல் மாறத்தான் இருக்கின்றது. என்னவென்றால் இன்று இந்தியா பயன்படுத்திவிட்டு இந்த ராஜீவ் காந்தி கொலை செய்வதற்கும் சஜித் பிரேமதாசா, மன்னிக்கணும், ரணசிங்க பிரேமதாசா தான் தூண்டுகோலாக இருந்தார். இன்று பாருங்கள் நிலைமை எவ்வாறு மாறும். இந்தியாவை நிரந்தர பகைஞர்களாக தமிழர்களுக்கும் அவர்களுக்கும் உருவாக்க வேண்டும் என்பதிலேயே இந்த தாக்குதல் இடம்பெற்றது. எங்கிருந்து? இலங்கையிலிருந்து தமிழீழ விடுதலை புலிகள் வெளிக்கிட்டு போகின்றார்கள். கட்டுநாயக்க விமானத்தளத்தின் ஊடாக போகிறார்கள், கடல் மார்க்கமாகவும் செல்கின்றார்கள். இதற்கு யார் உதவி புரிந்தது? இந்த குறித்த தாக்குதல் நடத்துவதற்கு யார் உதவி புரிந்தது? ஆகவே இதனை சற்று சிந்திக்க வேண்டும். தமிழ் இனம் என்கின்ற பொழுது உண்மையிலே ஆயுத ரீதியாக சிங்களவர்கள் அல்லது சிங்கள இராணுவ வீரர்கள் போராடி வந்த வரலாறு இல்லை. அங்கங்கே முஸ்லிம்களை தமது ஒட்டுக்குழுக்களாக வைத்துக் கொண்டு அல்லது தமிழ் போராளிகளை தமது ஒட்டுக்குழுக்களாக வைத்துக் கொண்டு தமிழீழ விடுதலை புலிகளுடைய எல்லைக்குள் அல்லது தமிழ் மக்களுடைய எல்லைக்குள் அவர்கள் பூந்து தமது ஆக்கிரமிப்பை நடத்தினார்களே தவிர வெற்றிகரமான தாக்குதல்கள் பல இருக்கின்றன. கொலனாவ, கப்பட்டிகொலாவ மற்றும் தலதா மாளிகையில் தாக்குதல்கள், இன்கம் டேக்ஸ் தாக்குதல்கள் மற்றும் கட்டுநாயகா விமான நிலையத்தில் அது மற்றும் அனுராதபுர தாக்குதல்கள், யோசப் கேமுடைய தாக்குதல்கள், இப்படி ஒவ்வொரு தாக்குதல்களையும் அடுக்கிக் கொண்டு செல்லலாம். ஒவ்வொரு தாக்குதல்களிலும் வீரகாவியம் படைத்தவர்கள் தமிழர்கள், வீரம் சிறந்தவர்கள் என்பதை எடுத்துக்காட்டுகிறார்கள். இதிலே அவர்கள் குறைந்தவர்களாக காணப்பட்டிருக்கிறார்கள். அரசியல் ரீதியாகவும் உயர்மட்ட ரீதியிலே கிட்டத்தட்ட 14 சுற்று பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றது. உள்ளூர் பேச்சுவார்த்தைகளாக 7 பேச்சுவார்த்தைகளும் சர்வதேச ரீதியாக 7 பேச்சுவார்த்தைகளுமாக இடம்பெற்றது. அதைவிட பாராளுமன்ற அவர்களே பல சுற்று பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றது. சர்வதேச ரீதியாக இன்று ஒஸ்லோவிலே, ஜெனீவாவிலே பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றது. திம்புவிலிருந்து டோக்கியோ வரையிலான பேச்சுக்களை நாங்கள் அடுக்கிக் கொண்டே செல்லலாம். ஆகவே இந்த போராட்ட தமிழ் மக்களுடைய தமிழினத்தின் விடுதலைக்கான போராட்டத்திலே மூக்கை நுழைத்து இந்த பூகோள அரசியல்கள் தான் இந்த விடுதலையை தரைமட்டமாக்குவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டார்கள். எந்த ஜேசிக்குரு இராணுவ நடவடிக்கையாக இருக்கலாம் அல்லது ஆபரேஷன் தவளையாக இருக்கலாம், எந்த நடவடிக்கைகளில் அவர்கள் வெல்லவில்லை. ஏன் ஆபரேஷன் பூமாலையை நடத்திய இந்திய இராணுவமே பல ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான இராணுவத்தினரை இங்கே இலங்கையிலே காவு கொடுத்தது.
கோப்பாயில் இறங்க இறங்க அங்கு தாக்குதல்களை விடுதலை புலிகள் நடத்தியிருந்தார். கோப்பாய் வெளியிலே, நீர்வேல் வெளியிலே. அதுபோன்று கிழக்கை பொறுத்தவரையிலும் கிழக்கிலே பாரிய தாக்குதல்கள். கஞ்சி குடிச்சாறு என்கின்ற ஒரு பகுதிக்கு, தமிழர் விடுதலை புலிகள் இருந்த பகுதிக்கு அவர் நெருங்கவே முடியாது. தொப்பிக்கலை போன்ற பகுதிகளுக்கு நெருங்கவே முடியாது. கரடியனாறு போன்ற பகுதிகளுக்கு நெருங்கவே முடியாது. அவ்வளவான ஒரு இறுக்கமான தாக்குதல்களை தமிழர் விடுதலை புலிகள் செய்திருக்கிறார்கள். இதிலே தமிழ் மக்களுடைய வீரம் என்பது சிறந்து காணப்பட்டது. ஆகவே இன்று சரத் பொன்சேகா அவர்கள் மீண்டும் ஒரு தமிழினத்தை ஒரு பிழையான பாதையிலே ஒரு ஆயுதமேந்தி போராடுவதற்கான தூண்டுதலாக அவர் போன்ற விமல் வீரவன்ச இப்படி போன்ற பல சிங்களவர்களிலே நல்லவர்கள் இருக்கிறார். இவர்கள் ஒரு துவேஷத்தை உருவாக்குறார். சில பௌத்த தேரர்கள் துவேஷத்தை உருவாக்குறார்கள், சில பௌத்த தேரர்கள் இல்லை, இது தமிழர்களுக்கு சொந்தமான நாடு என்று கூட கூறுகிறார்கள். ஆகவே நாங்கள் இந்த ஒரு காலகட்டத்திலே திரு கோத்தபாய ராஜபக்ச அவர்கள், ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் அபிவிருத்தி சார்ந்த நடவடிக்கைகளிலும் இந்த நாட்டை கட்டியெழுப்பும் வகையிலும் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் வகையிலும் அவர் தன்னுடைய நடவடிக்கைகளை செய்து கொண்டிருக்கின்றார். ஆகவே அது ஒரு புறத்தில் இருக்க, இங்கு இனவாத கருத்துக்களை விதைக்கிறவர்கள் மேலும் உண்மையில் கௌரவ ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். இவ்வாறானவர்களினால் தான் இன்று தமிழ் மக்களுடைய ரிலேட்டிவ் அல்லது சிங்களவர்களுடைய ரிலேட்டிவ் எவ்வாறு என்பதை தொடர்ந்து வந்த காலங்கள் இனவாதமாக சித்தரித்து வந்தவன் அடிப்படையிலேயே தொடர்ந்தும் சிங்களவர்களையும் தமிழர்களையும் வெவ்வேறு பிரித்து பார்க்க வேண்டியதாக. உண்மையிலே நடந்த இந்த சஹரானுடைய குண்டு தாக்குதலை பாருங்கள். சஹரானுடைய குண்டு தாக்குதல் உண்மையிலே இன்று சஹரானுடைய குண்டு தாக்குதல் இடம்பெறாவிட்டால் இன்று முஸ்லிம்களுடைய ஆக்கிரமிப்பு இந்த நாட்டிலே இடம்பெற்றிருக்கும். அது தெய்வாதீனமாக அவர்களுடைய உண்மை முகங்கள் வெளியில் வந்தது. இன்று அவர்கள் எந்த ஒரு நடவடிக்கைகளையும் கூட செய்யாத அளவில் இருக்கின்றது. ஆனால் இந்த 45 நாடுகளிலே முஸ்லிம்கள் இருக்கின்றார்கள். எந்த இவர்கள் அரசாங்கம் இவர்களையும் ஆதரிக்காது செல்லாது போனால் நிச்சயமாக இந்த நாடு ஒரு கேள்விக்குறியாக ஆக்கப்படுகின்ற ஒரு நிலைமைக்கு உருவாகும். ஆகவே அதனை அவர் திரு கோட்டபாய ராஜபக்ச அவர்கள், ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் அதனை திறம்பட நகர்த்துவார் என்பது என்னுடைய நம்பிக்கை. ஆகவே ஒரு இன விடுதலைக்கான போராட்டத்தை கொண்டு வந்து அபிவிருத்தியை திணிக்க, அபிவிருத்தியை செய்ய வேண்டும் என்பது ஜனாதிபதியினுடைய கடமை, அமைச்சர்களுடைய கடமை. அதை உங்களுடைய சொந்த செலவிலே செய்யவில்லை. டக்ளஸ் தேவானந்தா, அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா இருக்கலாம் அல்லது வியாழேந்திரனாக இருக்கலாம், உங்களுடைய சொந்த செலவிலே செய்யவில்லை, சொந்த செலவிலே சூனியமும் செய்யவில்லை. அரசாங்கம் கொடுக்கிற காசை கொடுத்து நீங்கள் செய்கின்றீர்கள், அவ்வளவுதான். ஆகவே தமிழ் மக்களுடைய ஒற்றுமை என்பது ஒரு ஒற்றுமைக்காக குரல் கொடுக்கிறோம் என்று சி.வி. விக்னேஸ்வரன் அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர், இவ்வாறான ஒரு கருத்தை தெரிவித்துவிட்டார் என்பதற்காக இவரை ஒரு நக்கல் கேலி கிண்டலாக தமிழர்களை, தமிழ் ஊடகங்களை, தமிழ் அரசியல் தலைமைகளை கேலி கிண்டல் பண்றார். ஏனென்றால் இவ்வாறான ஒரு கருத்தை சொல்லுகின்ற பொழுது சிங்களவர்கள் அல்லது சிங்கள தரப்பு ஒரு ஆட்டம் காணுகிறது. இன்று நீங்கள் சிங்கள பகுதியில் இருக்கக்கூடிய கட்சிகளை வெவ்வேறாக உடைத்தால், ஒன்று ஜேவிபி உடைக்கலாம், யுஎன்பி கட்சியை உடைக்கலாம், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை உடைக்கலாம், மொட்டு கட்சியை கூட உடைக்கலாம். உடைத்து இவ்வாறு வருகின்ற பொழுது அவர்கள் பெரும்பான்மையை காட்டி வெல்ல முடியாது. இங்கே எமது தமிழீழ விடுதலை புலிகள் இருந்த காலகட்டத்தில் 22 ஆசனங்களை பெற்றுக் கொண்டதை தவிர அதன் பின்பாடு தமிழ் மக்களுடைய பிரதேசத்திலே கட்சிகளை உடைப்பதற்கு, தமிழ் கட்சிகளை உடைப்பதற்கு தான் அவர்கள் மும்முரமாக தீவிரமாக செயற்பட்டார்களே தவிர அதனோடு தான் அவர்கள் வெற்றி கண்டார்கள். அரசியல் ரீதியான சில வெற்றிகளை அவர்கள் மேற்கொண்டு கண்டார்கள். ஆயுத ரீதியாக வீரம் செறிந்த போராட்டத்தின் ரீதியாக சிங்கள தேசம் ஒருபொழுதும் அவருடைய வெற்றி வாகை சூடவில்லை என்பதை நாங்கள் இங்கு எடுத்துக் கூற விரும்புகிறோம். காரணம் என்னவென்றால் மீண்டும் மீண்டும் சில ஊடகங்களை வைத்து கைக்கூலிகளாக, தமிழ் ஊடகங்களையே சில கைக்கூலிகளாக வைத்து இவர் திசை திருப்புவோர் நடவடிக்கை. இன்று அனுராதபுரத்திலே ஒரு காற்று கூட போக முடியாத நிலை அங்கு இருந்தது. இந்த ஜோசப் கேம்பில் ஒரு காற்று கூட போக முடியாத நிலை, கட்நாயக்காவிலே காற்று போகக்கூட முடியாத நிலையிலே அங்கு தாக்குதல்கள் நடந்தது, வீரமான தாக்குதல்கள். எங்கு தென்னிலங்கையிலே அனைத்து இடங்களிலும் தாக்குதல் இடம்பெற்றது. ஆகவே இன்று பாவிக்கப்படாத குண்டுகளை பாவித்து, பிளாஸ்டிக் குண்டுகளை பாவித்து இன்று கிபியர் போன்ற விமானங்களினால் தாக்குதலை நடத்தி தமிழினத்தை 1,40,000க்கும் மேற்பட்ட மக்கள் என்ன வானார்கள் என்று கூட இதுவரையிலே தெரியவில்லை. என்று அனைவரும் பலர் கடத்தப்பட்டு காணாமல் போய்விட்டார்கள் என்று கூட கூறப்படுகிறது. உண்மை என்ன ஒரு ஒரு இவ்வாறு நடந்திருக்கின்ற பொழுது இந்த தமிழ் தரப்புகள் அரசாங்கத்தோடு ஒரு கூலிக்கு மாரடிக்கின்ற தமிழ் தரப்புகள் சற்று சிந்திக்க வேண்டும். எமது அதாவது அரசியலிலே அடுத்த கட்ட நகர்வுகள் எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை வெளிச்சம் போட்டு காட்டுவதல்ல. இதனை நாங்கள் நாசுக்காக செய்து செல்ல வேண்டும். அது உள்ளுக்குள்ளாலே கரையான் அரித்தது போன்று இந்த அரசியல் நடவடிக்கைகள் இடம்பெற வேண்டும். இதை வெளிச்சம் போட்டு காட்டி கருணா துரோகி, பிள்ளையான் துரோகி, டெலோ துரோகி, இப்படியே எல்லோரையும் துரோகி துரோகி என்று சொல்லிக்கொண்டே எல்லோரும் இருக்கின்ற பொழுது இலகுவாக தமிழ் மக்களை அவர்கள் ஆக்கிரமிக்கக்கூடிய அல்லது தமிழ் பிரதேசங்களை அவர்கள் ஆக்கிரமித்து இந்த நாடு தமிழர்களுக்கு சொந்தமல்ல என்று கூறுகிற அளவிற்கு அவர்களுடைய கட்டமைப்பை அவர்கள் உருவாக்கி விடுவார்கள். இதுதான் யதார்த்தம். நாங்கள் யதார்த்தத்தை பேசுகிறோம் என்று பேசுகின்ற பொழுது இதிலே எந்த தமிழ் தரப்பு இதிலே கோபிப்பதற்கு ஒன்றும் இல்லை. தமிழ் தரப்பு நீங்கள் ஆயுதமேந்தி போராடுவீர்கள், சரி, டக்ளஸ் தேவானந்தா கூட, அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கூட கூறியிருந்தார், நாங்கள் அதில் சிஸ்டத்தை மாற்றுவோம் என்று. ஆனால் அவர் அவ்வாறு கூறுகின்ற பொழுதும் கூட மீண்டும் அவர் ஒரு ஒரு தமிழினத்துக்கு நடந்த அழிவுகளிலே இன்று கடத்தப்பட்டு காணாமல் போனவர்கள் அவர் குரல் கொடுக்க வரவில்லை, அல்லது வியாழேந்திரன் கூட என்று குரல் கொடுக்க வரவில்லை. அன்று சாணக்கியன் அவர்கள் அரசாங்கத்துடன் ஒரு ஒட்டுக்குழுவாக இருந்து செயற்பட்டார். ஆனால் அவர் அன்று வரவில்லை, இன்று ஜோக்கியம் பேசுகின்றார். இவர்களுடைய முகத்திரைகள் எல்லாம் கிழிக்கப்பட வேண்டும். உண்மையில் தமிழினம் வென்ற வரலாறு தான் இருக்கின்றது, தோற்ற வரலாறு இல்லை என்பதையும் இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். ஏனென்றால் இந்த பூகோள அரசியல் என்பதுதான் தமிழ் மக்களுடைய அந்த விடுதலை போராட்டத்தை திசை திருப்பியது. இதற்கு நோர்வேயும் முக்கிய பங்கு வகித்தது. அது மட்டுமல்லாது பல நாடுகளும், ஜப்பான் போன்ற நாடுகளை ஜசூஸ் ஜகாசி என்று யுத்தம் நடைபெறுகிறது. மக்கள் லட்சக்கணக்கு கொத்து கொத்தாக சாகிறார்கள், மக்கள் இடம்பெறுகிறார்கள், முகாங்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள், வணங்காமன் கப்பலுடைய மருந்து பொருட்கள் கொடுக்காமல் தடை பண்ணுகிறார்கள். இப்படியெல்லாம் எத்தனையோ சித்திரவதைகள், வெலிக்கடையிலே சித்திரவதை நடக்கிறது, கொழும்பிலே சித்திரவதை நடக்கிறது, நாலாம் மாடியிலே சித்திரவதை நடக்கிறது என்று எத்தனையோ விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது கண்மூடிக்கொண்டிருந்த இந்த சர்வதேசம் இன்று சர்வதேசம் கூட இந்த நாட்டில் வந்து தமது நிலையை நிலைநிறுத்தித்தான் இந்த யுத்தத்தை வென்றிருக்கிறார்களே தவிர சிங்கள பேரினவாதிகளோ அல்லது சிங்கள இராணுவ தளபதிகளோ இந்த யுத்தத்தை வென்ற ஒரு வரலாற்றை கூறட்டுக்கும். எந்த இடத்தை எத்தனை எத்தனை இராணுவ நடவடிக்கைகளை இவர்கள் மேற்கொண்டு தளபதி பால்ராஜ், தளபதி தீபன், தளபதி கருணாம்மான் அவர்கள் எத்தனையோ சண்டைகளை அவர்கள் தமிழர்கள் இவராக எடுத்துக்கொண்டாலும் தமிழர்கள் இந்த யுத்தத்தை முறியடித்திருக்கின்றார்கள். தமிழர்கள் யுத்தத்தை முறியடித்து இறுதியிலே அரசாங்கம் இயலாத ஒரு கட்டத்தில் தான் தமிழர் விடுதலை புலிகளுடனான பேச்சுவார்த்தைகள் நயவஞ்சகத்தனத்தினால் நோர்வே ஏற்படுத்தி அமெரிக்காவுடன் இணைந்து தமிழர் விடுதலை புலிகளை பேச்சுவார்த்தையினூடாக உடைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டதே தவிர, அப்படி இருந்தும் ஒரு புலி வீரன் இருக்கும் வரையும் ஆயுதமின்றி போராடிய வரலாறு தான் இன்னமும் இருக்கிறது. இன்று கூட கடத்தப்பட்டு காணாமல் போனவர்களுக்கு என்ன நடந்தது என்று கொடுத்து யதார்த்தமான அரசியலை புரிந்து கொள்ள வேண்டும். இன்று ஒரு யதார்த்தமான அரசியல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது இதிலே பாராளுமன்றத்திலே எதிரும் புதிருமான கருத்துக்களை கூறுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. மீண்டும் தமிழினத்தை அடக்குகிறார்கள், ஆக்கிரமிக்கின்றார்கள் என்கின்ற ஒரு நடவடிக்கை தான். ஏன் அந்த பாராளுமன்றத்திலே ஒருவர் கூட எழுந்து முன்னாள் முதலமைச்சர் தற்பொழுதைய பாராளுமன்ற உறுப்பினர் சி.வி. விக்னேஸ்வரனுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கவில்லை? ஏன் குரல் கொடுக்கவில்லை? இவனாவது எழும்பி வந்தால் அவனை மட்டம் தட்டுவோம் என்று பார்க்கின்றார்களே தவிர உண்மையில் தமிழ் இனத்தின் மீது ஒரு பற்று இல்லை. நேரடியாக கூறுகின்றார், முள்ளிவாய்க்கால் படுகொலை நடந்தது என்று கூறுகிறார், இனப்படுகொலை நடந்தது என்று தீர்மானத்தை நிறைவேற்றுகின்றார். எவராவது ஒரு விடயத்தை கூற வேண்டும், எடுத்து வியம்ப வேண்டும். அப்படி எடுத்து வியம்புகின்ற பொழுது நிச்சயமாக ஒரு அரசியல் ரீதியான தீர்வைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆயுத ரீதியான போராட்டத்தை நாம் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் இனவாத கருத்துக்களை கூறுகின்ற இராணுவ தளபதியாக இருக்கலாம், அமைச்சர்களாக இருக்கலாம், எவராக இருந்தாலும் தமிழனை போராட்ட ரீதியாக வென்ற ஒரு யுத்தத்தை அவர்கள் கூறட்டும்.
இந்த ஊடகத்துறையிலிருந்தே நாங்கள் விலகிச் செல்வதற்கு தயாராக இருக்கின்றோம். உண்மையை தான் கூறணும். ஒரு யுத்தத்தை அவர்கள் வென்றதாக கூறட்டும். ஒரு யுத்தத்திலே ஆனையிறவு தளம் அடிக்கப்பட்டு வித்ட்ரா பண்ணிய பிற்பாடு மீண்டும் தமிழர் விடுதலை புலிகள் ஆனையிறவு தளத்தை அடித்து கைப்பற்றினார்கள். முல்லைத்தீவு ராணுவ தளம் அவ்வாறு இருக்கின்ற பொழுது திரும்பவும் அந்த முல்லைத்தீவு தளத்தை அடித்து கைப்பற்றுகின்றார்கள். இவ்வாறு தான் இந்த பூகோள அரசியல் என்று உள்ளுக்குள் நுழைந்ததோ, இந்த இந்தியா, அமெரிக்கா, சீனா என்று தமிழீழ விடுதலை புலிகளை அழிக்க வேண்டும் என்று நியூக்ளியர் பொம் வெப்பன்ஸ்கள் கூட அனுப்பியிருந்தார்கள், எட்டி அமிலத்தை கூட அனுப்பியிருந்தார்கள். இவ்வாறு எல்லாம் செய்து கொண்டு தமிழ் மக்களை கொடுமைப்படுத்தியிருந்த கொடுமைகள் வரலாற்றை நீங்கள் படித்திருக்கின்றீர்கள். ஆகவே தமிழினம் சற்று சிந்திக்க வேண்டும். அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகளை நாம் எவ்வாறு நகர்த்தப் போகின்றோம், அது எவ்வாறு நகர்த்த வேண்டும் என்ற நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு இன்றைய தினப்புயல் களம் விடைபெற்றுக் கொள்கிறது. நன்றி, வணக்கம்.